உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதாங்க எங்கள் மீன் கடை. நானும் மாமாவும் மீனை வெட்டி சுத்தம் செய்கிறோம். இது வந்து திருக்க மீன். மாமா கையில் இருக்க மீன் பார்த்திங்கன்னா முரல் மீன், கொக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் நண்டு, பாறை, நகரை, மத்தி மீன், திருக்க மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ஒரு மீன் தாங்க நான் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு பேர் வந்து வெள்ளைக்கிழங்கா மீன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மீன் சாப்பிட்டா கேன்சர் செல்களையே அழிச்சிருமா. அப்படி ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த மீனுங்க. இப்போல்லாம் நம்ம கறிக்கோழி சாப்பிட்றத விட மீன் சாப்பிட்றது எவ்வளவோ உடம்புக்கு நல்லது. அதனால் எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் மீன்களை சாப்பிட வச்சு பழக்குங்க. ஆமாம், அது முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் கறிக்கோழி கொடுக்கவே கூடாது. மீன் தான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா வயதினருமே சாப்பிடலாம். பெரியவங்க முதல் சின்னவங்க வர எல்லாருமே மீன் சாப்பிடலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த கிழங்கா மீன் வந்து எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு இப்போ நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். வீடியோவில் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு எல்லாம் உரித்து வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு, பிறகு வெங்காயம், வெள்ளைப்பூண்டு ரெண்டையும் வதக்கிட்டு, அப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கி சுருள வதக்கிடணுங்க. வதக்கிட்டு எண்ணெய் நல்லா அந்த மிதக்கணும். எண்ணெய் வந்து பிரியணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அந்த மசால் பொடி போடணும். வீட்டு மசால் பொடி போட்டோம்னா நல்லது. இல்லை நீங்கள் மீனுக்குன்னு தனியாக பொடி வச்சுருந்தாலும் அதையும் போடலாம். போட்டு நல்லா சுருள வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கோங்க. புளி ஊற வச்சுட்டு அந்த புளியை கொஞ்சம் கரைச்சி, கொஞ்சமாக கரைச்சி ஒரு எலுமிச்சை அளவு கரைச்சி ஊற்றிக்கோங்க. பிறகு கொஞ்சம் தேங்காய் சில் நல்லா மிக்சியில் அடித்து அதையும் ஊற்றிக்கோங்க. பிறகு நல்லா மீன் கொதி வந்ததும் நல்லா கொதிச்சிடணும். மசால் பொடி வாடையெல்லாம் போயிடணும். லாஸ்ட்டாக அந்த மீனை போடணுங்க. மீனை போட்டு கொஞ்சம் ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் ஓரளவு நமக்கு தெரியும், மீன் பார்த்தாலே வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுப்பை அமர்த்திடுங்க. அவ்வளோதாங்க மீன் குழம்பு. இது இந்த வெள்ளைக்கிழங்கான் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டே ரொம்ப நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீன் சாப்பிட்டுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வச்சதை நானும் சொல்லியிருக்கேன். இந்த உங்களுக்கு எப்படி வைக்க தெரியும் அப்படின்னு அதையும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு. Okay, bye.